யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு காலம் தனக்கு வந்ததால் தான் நயன்தாராவை சீண்டி பார்த்திருக்கிறார் த்ரிஷா. த்ரிஷா சினிமாவில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலத்தில் தான் நயன்தாரா நடிகையாக வந்தார். அசின் திடீரென பாலிவுட் உலகிற்கு தாவிவிட அந்த இடத்தை கெட்டியாக பிடித்தார் நயன்தாரா. கிட்டத்தட்ட பல போராட்டங்களுக்கு பிறகு நயன்தாரா முன்னணி நடிகையானார். தமிழ் சினிமாவில் எல்லா முன்னணி ஹீரோக்களுக்கும் நயன்தாராவைத்தான் தங்களுடைய அடுத்தடுத்த படங்களில் புக் பண்ணினார்கள். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் மார்க்கெட்டே இல்லாமல் இருந்த த்ரிஷா த்ரிஷா கலந்து கொண்டதால் பல விருது நிகழ்ச்சிகளில் நயன்தாரா சிறந்த நடிகைக்கான விருதுகளை அள்ளி குவித்தார். பத்து வருடத்திற்கு பிறகு எல்லாமே தலைகீழாகிவிட்டது. இப்போ த்ரிஷாவின் மார்க்கெட் உச்சியில் இருக்கிறது. நயன்தாராவிற்கு தமிழ் சினிமாவின் முன்னணி ஹீரோக்கள் யாருமே கடந்த சில வருடங்களாக வாய்ப்பு கொடுக்கவில்லை. கடந்த இரண்டு வருடங்களாக தமிழ் சினிமாவில் எந்த முன்னணி ஹீரோ பட வேலை தொடங்கினாலும் அது ஹீரோயின் த்ரிஷா என்பது உறுதியாகி விடுகிறது. கமல், விஜய், அஜித், சூர்யா என அத்தனை பேர் படங்களிலும் த்ரிஷா தான். இந்த நிலையில்தான் நயன்தாரா தன்னுடைய டாக்குமெண்ட்ரி வீடியோவை வெளியிட்டு அதன் மூலம் சில நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்றார். நேற்று வெளியான நயன்தாராவின் பேட்டி ஒன்றில் தன்னை பற்றி அவதூறு பரப்பும் வலைபேச்சு சேனலை சேர்ந்தவர்கள் மூன்று குரங்குகள் என விமர்சித்தார். த்ரிஷா இதற்கு மக்களாக பதில் சொல்ல வேண்டும் என நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை என்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு குரங்கை தன்னுடைய தோள் மீது வைத்துக்கொண்டு புகைப்படம் ஒன்றை எடுத்திருக்கிறார். என்ன விசேஷம் என்றால் த்ரிஷா சினிமாவுக்கு வந்து நேற்றுடன் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதைத்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதை என்னவோ இனி பறக்க போறது என்னோட கொடி என்று மறைமுகமாக நயனை பகடி செய்வது போலத்தான் இருக்கிறது. கங்குவா படத்தின் விமர்சனங்கள் கலவையாக இருந்தாலும் கூட அதையெல்லாம் தலையில் ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்து அடுத்த படத்தில் கவனம் செலுத்தி வருகிறார் சூர்யா. இந்த நிலையில் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தில் பூஜா ஹெக்டே ஹீரோயினாக நடிக்கும் நிலையில் நடிகை ஸ்ரேயா சரணின் வேற லெவல் குத்துப்பாட்டு ஒன்று உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படத்திற்கு இன்னும் தலைப்பு வெளியாகாத நிலையில் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் என்று தற்போது பெயரிடப்பட்டுள்ளது. இயக்குனர் சார்த்திக் சுப்புராஜ் இயக்கி வரும் இந்த படமாவது சூர்யாவுக்கு எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்குமா இல்லை தோல்வியை கொடுக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதைத் தொடர்ந்து அடுத்ததாக ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா நடிக்க இருக்கிறார். இந்த படத்தின் கதை ஏற்கனவே விஜய்க்கு சொன்ன கதை. அதில் தான் தற்போது சூர்யா நடிக்கிறார். இந்த படம் நிச்சயமாக வித்தியாசமானதாக கதையம்சம் கொண்டதாக இருக்கும். இப்படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர் தயாரிக்கிறது. இந்த நிலையில் சூர்யாவுக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்தில் அவருக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கப் போவதாக கூறப்படுகிறது. இதை கேட்ட ரசிகர்கள் செம குஷியாகியுள்ளனர். ஆரம்ப காலத்தில் ஒன்றாக நடித்து அவர்கள் இணைந்த பின் நடிக்கவே இல்லை. இந்த நிலையில் பத்தொன்பது வருடம் கழித்து இந்த ஜோடி ஒன்று சேரப்போவது படத்தின் மீது ஓவர் ஹைப் உருவாக்கியுள்ளது.